கர்நாடக மாநிலம் கிருஷ்ணா நதி ஓரம் சிவன் கோயில். சார், இந்த பக்கம் வேணாம் சார், நல்லா இல்லை, நல்லா இருக்கிற பக்கமாக போகலாம் வாங்க. பண்டரிபுரம் சந்திரபாகா நதியில் நடுமத்திய வேளையில் பக்தர்கள் சென்று வருகிறார்கள். அது இருக்குது பாருங்க, அங்க இருக்குது கோயில். அப்படியே திரும்புடா, டேய் தம்பி, டேய் இந்த பக்கம் திரும்புடா, இந்த பக்கம் திரும்புடா, இந்த பக்கம் திரும்புடா. Very good, very good, very good, very good. பாதம். ஆ, சந்திரபாகா நதி, சந்திரபாகா நதி, நதி பண்டரிபுரம். இப்போ போக முடியாதுடா.